நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லார் கையிலும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. ஸோ சின்னவங்கள்ட்டையும் இருக்குது, பெரியவங்கள்ட்டையும் இருக்குது, விவரம் தெரிஞ்ச குழந்தைங்கள்ட்டும் இருக்குது, விவரம் தெரியாத குழந்தைங்கள்ட்டும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட நம்ம வீடியோ கூட நீங்கள் பாருங்கள், இதில் தான் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அப்படி வாட்ச் பண்ணும்போது நல்ல விஷயங்களை வந்து எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயங்களை அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அதுமாரி தான் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மேலை நாடு கலாச்சாரங்கள் இந்த குழந்தைங்க இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பாருங்கள், அவங்க அப்பா அம்மா கண்டுக்க மாட்டாங்க, ஜாலியாக போகிறாங்க, இண்டிபெண்ட்டாக சுற்றுறாங்க, ஜாலியாக வராங்க. ஆனால் நம்ம வீட்டில் பாரு இப்படி பண்ணிக்கிட்டு வச்சு நம்மளை கிடுக்கு பிடி பிடிக்கிறாங்க, நம்மளை இவ்வளோ கண்டிஷன் பண்ணுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் எல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அது வந்து ஏன் நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து நீங்கள் பார்க்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் உள்ள கலாச்சாரங்களுக்கும் நம்ம நாட்டில் உள்ள கலாச்சாரங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டு. ஸோ நீங்கள் அவங்க என்னைக்கு வந்து சினிமாக்களில் வந்து போய் பார்க்குறீங்க, ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சியை மட்டும் தான் காட்டுவாங்க தவிர பின்னாடி அவங்க கஷ்டம் படுறாங்க, எப்படி ஷூட் பண்ணுறாங்க வைக்கிறாங்க அதுமாதிரி காட்ட மாட்டாங்க. அதுமாரி வந்து இந்த வீடியோ கிளிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சந்தோஷமான விஷயங்கள் மட்டும் தான் ஷேர் பண்ணுவாங்க, கஷ்டமான விஷயங்கள் ஷேர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து அந்த சந்தோஷமான விஷயங்கள் இந்த அவங்க ஜாலியாக இண்டிபெண்ட்டாக சுற்றுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அதை பார்த்து ஒரு நமக்கு ஒரு தாக்கத்தை உண்டாக்கிறீங்க. ஏன் நம்ம ஒரு இதுமாரி ஃப்ரீயாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு. ஸோ அவங்கள போய் கேட்டால் தான் தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மேலை நாடுகளில் உள்ளவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க, அவங்க ஈவன் வந்து அப்ராடில் ஒர்க் பண்ணுறவங்க ஒரு சில அந்த ஃபாரின் கலாச்சாரம் கலாச்சாரங்கள் வந்து அவங்களுக்கு தெரிய வரும். ஸோ அப்படி தெரிய வரும்போது அவங்க வந்துட்டு இதில் கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா, ஒரு ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும், இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பையனை பற்றி பார்ப்போம். ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த பையனுக்கு வந்து எஜுகேஷன் எப்படி தரணும், போகணும் வரணும், அந்த குழந்தைய எப்படி வளர்க்கணும், அதுக்கு என்னென்ன நம்ம ப்ரெசண்ட்டில் நான் தந்தை ஒரு இது ஒரு தந்தை இழந்ததை வந்து நம்ம குழந்தைக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து இல்லாமல் ப்ரெசண்ட்டில் இல்லாமல் பண்ணிக்கிட்டு ஃப்யூச்சரும் ப்ரெசன்ட் நல்லா இருக்குது, அவங்கள வந்து வழி நடத்திட்டு வருவாங்க. அப்போ வந்துட்டு ஒரு இடத்த போகும்போது வரும்போது எப்பா இதை பண்ணிடாத, இதை வச்சிடாத, இதை செஞ்சிடாத அப்படின்னு சொல்லி கண்டிஷன் பண்ணுவாங்க. அப்படி கண்டிஷன் பண்ணிக்கிட்டு வச்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு அப்பா வந்து என்னடா இவ்வளோ கடு கடுகடுன்னு இருக்காரு சொல்லிட்டு அவனோட கம்யூனிகேஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சைடு வரும். அப்போ அம்மா வந்து எடுத்து சொல்லுவாங்க, இப்படி இதான்டா தம்பி அப்படி தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. என்னம்மா நீ வேற நைன் நைன் பேசிட்டு வச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பேசுறதை லிசன் பண்ணுறது கிடையாது. அப்படி லிசன் பண்ணாதான் ஒரு காலகட்டத்தில் வந்து இவனுக்கு கொஞ்சம் பெருசாக பெருசாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அப்பா சொல்கிற ஏன்னா வந்து நாலு பசங்க கூட போய் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருப்பான். அப்போ நாலு பசங்க கூட சேர்ந்து சுற்றும் போது, டேய் தம்பி நீ அங்கே போய் நிற்கிற வைக்கிற இன்னொரு பையன் சொல்கிறான்டா, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருடா அப்படின்னு சொல்லுவார். அது இவனுக்கு கடுப்பாகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற வயசில் படிக்காமல் எங்கே தேட்டருக்கோ அங்கேயும் சினிமாவுக்கு போகணும் வரணும்னு யோசிப்பான். டேய் இதுமாதிரி பண்ணார வைக்க நம்ம ஒரு நாள் ஃபேமிலியாக போகலாம்டா வைக்கலாம்டா அப்படிங்க. நம்ம ஃபேமிலியாக கூட போனால் நம்ம என்ன பண்ண முடியும் வைக்கணும். அதே வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு தேவையற்ற கெட்ட பழக்கங்கள் கற்றுக்கு போவான். அப்போ வந்து அப்பா கண்டிக்க தான் செய்வார்.
ஸோ இன்றைக்கி வந்து அவனுக்கு வந்து அது க கண்டிஷன் கஷ்டமாக தெரியுதுன்னா அவன் புள்ள வந்து அது பண்ண வரும்போது ஐயோ நம்ம அப்பா இப்படி இதுக்காக தான் நம்மள்கிட்ட பண்ணியிருக்காரு போல் அப்படின்னு சொல்லி அவன் ஃபீல் பண்ணுவான். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலங்கள் வந்து அப்பா சொன்னா இன்றைக்கி வந்து ஆயிரம் பேர் அறிவுரை சொல்கிறான், அதுக்கான ஒரு கிளாஸ் போகணும், அதுக்கான புக்கு படிக்கணும் அப்படிலாம் ஒரு வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. அப்பா அம்மா சொல்கிற வார்த்தைகளை கேட்டு வந்தால் அவன் வாழ்க்கையில் வந்து கரெக்டான முறையில் போயிட்டு வந்துட்டு இருப்பான். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அப்பா அம்மா வந்து நாலு பேர்த்து கூட போகாத வராத, நாலு பேர்த்து கூட போவா ஒன்றும் ப பிரச்சனை இல்லை தான் சொல்லுவாங்க. ஆனால் டைம் கூட வீட்டுக்கு வந்துன்னு சொல்லுவாங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்து யாரோ செய்கிற தவறுக்கு வந்து தான் புள்ள மாட்டிக்குமோ அப்படிங்கிற ஒரு கஷ்டம். அந்த அந்த புள்ள மேலே வந்து அப்பா ஆயிரம் வெறுப்புகளை காட்டிக்கிட்டு வச்சுருந்தாலும் அந்த குழந்தை மேலே ஆயிரம் அன்பு வச்சுட்டு இருப்பான். அப்படி ஆயிரம் அன்பு வச்சுக்கிட்டு இருக்கும்போது அவன் வந்து டேய் பார்த்து பத்திரமாடா, எவனை செய்கிற தப்பு நீ மாட்டிக்கார வச்சுக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனை அட்வைஸ் பண்ணுவார். ஒரு சில டைம் வந்துட்டு ரொம்ப ஒரு ஆசை கூட பேசுவா அப்படிலாம் வச்சுக்கிங்களேன். ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு அதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அப்போ வந்து இவனுக்கு என்ன பண்ணோம், இவர் தான் நமக்கு பெரிய சரியான எதிரி, இந்த ஆள் எப்படா ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பான். நல்லா தெரிஞ்சுங்க, அந்த காலகட்டங்களில் வந்து ரவுடிகள் வந்து முப்பத்தஞ்சு ஆண்டு நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தாங்க வச்சாங்க, ரவுடித்தனம் பண்ணிட்டு வாழ்ந்தாங்க வச்சாங்க அப்படின்னா அவங்க காலங்கள் வேறு. இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரவுடித்தனத்துக்கு ஆசை பண்ணணும்னு நினைக்காதீங்க, நாலு பேர் சேர்ந்து சுற்றணும்னு நினைக்காதீங்க. இன்றைக்கெலாம் பைக்கில் போனாலும் விபத்து இருக்குது, எங்கே போனாலும் ஏ ஏதோ ஒரு வகையில் வந்து விபத்து வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கெலாம் எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருக்குது. சாதாரண ஒரு விஷயம் பண்ணிட்டாவே அதுக்கான தண்டனைகள் வந்து அதிகமாயிரும். ஸோ அதனால தான் அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்க, தான் புள்ள வந்துட்டு நல்லா வாழணும் வைக்கணுங்கிறதுலாம் சண்டை போடுறாங்க. அதனால் அப்பா அம்மா சொல்கிற விஷயத்தை வந்து நீங்கள் ஒருபோதும் வந்து தவறாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள், அப்போ பெண் குழந்தைங்க வந்து என்னென்னா ஒரு கொ பெண் குழந்தை பிறகுதுன்னா ஒரு தகப்பன் வந்து என்ன பண்ணுவான் தெரியுங்களா, குழந்தை பிறக்கும் போதே அவனோட கமிட்மெண்ட்டு எல்லாம் எல்லாத்தையும் வந்து அவன் இது பண்ணிக்குவான். தாய் தந்தை ரெண்டு பேருமே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்குவாங்க. ஒரு பெண் குழந்தை, பையனாக கூட விட்றிய பையன் எங்கேயாலும் போய் பொழைச்சிக்குவான் அப்படிங்க. ஆனால் பெண் குழந்தை மட்டும் அப்படி கிடையாதுங்க. பெண் குழந்தை வந்து ஒரு தேவதை அந்த குடும்பத்துக்கு. அது ஆயிரம் வெறுப்பு வெறுப்புகள் போனால் அந்த ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து அப்பாட்ட அப்பாட்ட தான் அட்டாச்சாக இருக்கும். அப்படி இருப்பினும் வந்து அப்பா வந்து கண்டிஷன் பண்ணுவார், எம்மா எங்கம்மா போகிற, எங்கம்மா வரவன், சரிம்மா படிச்சிட்டேம்மா வச்சிட்டேம்மா இது பண்ணுறியாம்மா வைக்கிறியாம்மா அந்த அப்படின்னு சொல்லி ஒரு சில கண்டிஷன் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து சின்ன வயசில் காது குத்துறது, அந்த சின்ன வயசில் அப்போ எங்கள் அம்மாவே பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கொஞ்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு, அப்போ அண்ணன் தம்பி பிறந்திருந்தாலும் அண்ணன் தம்பி கூட பிறந்தாலும் அந்த அண்ணன் தம்பிகளும் அந்த தங்கச்சி வந்து தேவதை மாரி பார்த்துக்கிட்டு ஆயிரம் தான் வெறுப்பு வெறுப்புகள் பார்த்தாலும் தேவதை மாரி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அந்த அப்பா என்ன சொல்லுவார், எம்மா இங்கே போகும்போது வரும்போது பார்த்து பத்திரமா போயிட்டு வா, அந்த இடம்லாம் கொஞ்சம் டேஞ்சரஸ் ஏரியா, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா, பஸ்ஸில் போகும்போது இப்படி தான் போகணும், இல்லை எங்கேயோ லேட் ஆயிடுச்சுன்னா கால் பண்ண வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். என்னடா இவ்வளோ கண்டிஷன் பண்ணுறாங்களா வைக்கிறாங்களான்னு. உங்களுக்கு வந்து காது குத்துலேருந்து பெரிய பொண்ணாகிட்டீங்க, இல்லை வந்து என்ன தேவையோ பையனுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிறதால ஒரு பொண்ணு தான் டக்குன்னு கிடைக்கும். நகை நட்டு ஒரு கல்யாணத்துக்கு வந்து ஐயோ பொண்ணு பெரிய பொண்ணாயிடுச்சு, காலேஜ் படிச்சுட்டு இருக்கு, காலேஜ் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் பிறக்கும் போதே அதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைய வந்து என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பையனை தூக்கி ஒரு பக்கம் கிடையாது, பொண்ணுக்கு எதாவது பண்ண பையன் எங்கேனாலும் பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வச்சுவங்க, டேய் நீ எங்கே மூட்டை தூக்கி கூட பொழைச்சிக்கூடா, பொண்ணை படிக்க வைடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ப அப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற தந்தைக்கு வந்து நீங்கள் வந்து தந்தைக்கோ தாய்க்கும் வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது ஒரு ஹானஸ்ட்டாக இருக்கணும். ஸோ அதை விட்டுட்டு எங்களை கண்டிஷன் பண்ணுறாங்க வைக்கிறாங்க. ஒரு சில இடத்துலாம் சிங்கிள் மதராக இருப்பாங்க, இல்லைன்னா சிங்கிள் ஃபாதராக இருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குழந்தைங்களை வளர்ப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் வந்து வளர்க்குறதோட அவங்க வளர்க்குறது அவங்க அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது சிங்கிள் மதராக வளர்க்குறவங்கள்ட்ட பார்த்தா பசங்க பிள்ளைங்க வந்து நல்லா பயங்கர டிசிப்ளினாக வளரும் போவார். நான் தான் கஷ்டத்தை புரிஞ்சுங்க. அதேமாரி தான் நீங்களும் வந்து எல்லாமே கஷ்டத்தை புரிஞ்சு புரிஞ்சு நல்லா நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கலாம் வைக்கல அப்படின்னா சரிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொண்ணு வந்துட்டு ஒருத்தன் லவ் பண்ண பொண்ணாக பையனை லவ் பண்ணிட்டு போகிறீங்க வரீங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா? ஒரு பெற்றவங்க வந்து உங்களை இவ்வளோ சீராட்டி பாராட்டி வளர்த்தவங்க வந்துட்டு உங்களை லவ்வில் போய் விட்டுனா, அப்படி சப்போஸ் நீங்கள் லவ் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க அப்பா அம்மா சொன்னால் கொஞ்ச நாள் வீம்பு பிடிப்பாங்க, அடுத்து வந்து அச்ச அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இவ்வளோ கண்டிஷன் பண்ணுறாங்க வைக்கிறாங்க, அதனால் நம்ம வந்து வீட்டில் வந்து அப்பா வந்து நமக்கு முதலீடாக பெண் வந்து ஆண் ஆதிக்கம் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. எதுங்க ஆண் ஆதிக்கம்? நீங்கள் வந்து வெளிநாடுகள் பிள்ளைங்க போதுங்க, அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் போதுங்க, ஐஸ்கிரீம் கூட தான் கிஸ் பண்ணிக்குதுங்க வச்சுக்குதுங்க. ஏங்க தப்பாக சொல்லுங்க, அந்த நீங்கள் அந்த ஃபுட்டேஜ் பார்க்குறதால தான் சொல்கிறேன். இந்த இப்படிலாம் இருக்காங்க ஜாலி இண்டிபெண்டாக போய் அங்கே டான்ஸ் பண்ணுறாங்க வைக்கிறாங்க, அவங்க பிடிச்ச விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னு. அவங்க பிடிச்ச விஷயத்த பண்ணுறாங்க, அது யார் காசில் பண்ணுறாங்க தெரியுங்களா? வெளிநாடுகளில் வந்து பொறு வெளிநாடுகளை பொறுத்தளவுக்கு ச ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்கார நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு ஆகிற வரைக்கும் அந்த குழந்தைய வந்து பார்த்துக்குவாங்க. சாப்பாடு வித் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு இப்படி தான் பண்ணுவாங்க. பெருசாக ஒன்றும் ஆடம்பரம்லாம் ஒன்றும் வேணாம். படிக்க வைக்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் அங்கே படிக்க, நீ நான் படிக்கிறதும் படிக்காத உன் இஷ்டம், உன் லைஃப், நீ நல்லா படிச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வைப்பாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லாம் போய் அந்த குழந்தைங்களாம் படிக்கும். அது பார்த்தா ஸ்காலர் எங்கே ஸ்காலர் பண்ணுறாங்களோ அங்கே போய் படிப்பாங்க. அப்படி போனால் பெண் குழந்தைங்களாம் நகை, வெள்ளைக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நகையை போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. கேட்டால் வந்து எல்லாம் சொல்லுவீங்க அவங்களாம் நகை மேலே ஆசை கிடையாது. எந்த பெண்ணுக்கு நகை மேலே ஆசை இல்லாமல் இருக்கும்? எந்த பையன் மேலே பையனுக்கு வந்து பணத்து மேலே ஆசை இல்லாமல் இருக்கும்? அவங்க செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு வந்து அவன் அவன் பதினெட்டு வயசுக்கு வரும்போது அவன் ஜீரோ. நீங்கள் பதினெட்டு வயசு வரும்போது ஒரு பையனாக இருந்தால் அவனுக்கான நிலப்பலங்கள் எல்லாம் ஒரு சொந்த வீடாக அப்போ கட்டி, நான் கஷ்டப்பட்ட மாதிரி வாடகை வீட்டில் என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு வீட்டை கட்டி வச்சுருப்பான். ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் அவனுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் நகை நட்டு இன்றைக்கெலாம் குறைஞ்சபட்சம் எவ்வளோ மேரேஜ் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து அந்த பொண்ணை கட்டி கொடுத்து அந்த கொ அந்த பிள்ளையோட குழந்தைய பார்த்து வச்சு சீராட்டி கீராட்டி அதுக்கு அது கொடுத்து கடைசி வரைக்கும் சீர் செய்கிறாங்க. ஸோ அதுமாரிலாம் வெளிநாடுகளில் வந்து சீர் செய்வாங்க வைப்பாங்களாம் கிடையாது. பதினெட்டு வயசானால் அவங்களே தான் உழைச்சிக்கணும். இஷ்டப்பட்டு கொடுத்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து அவங்களுக்கு கண்டிஷன் பண்ணாலும் சுற்றிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து இவன் ஒரு தாய் தந்தை வந்து அவங்க மரணிக்கிற வரைக்கும் வந்து ஆணுக்கும் ஒரு ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பேக்கப்பாக இருக்காங்க. அதை புரிஞ்சு நீங்கள் வந்து நடந்துக்கணும். அதை விட்டு வெளிநாட்டு கலாச்சாரங்கள் வெளிநாடு கலாச்சாரங்கள் வேறு, நம்ம நாட்டு கலாச்சாரங்கள். வெளிநாட்டில் வந்து ஒரு பொண்ணு எங்கேனாலும் போயிட்டு வந்துக்கிட்டு உலகம் ஃபுல்லாக போயிட்டு நம்ம நாட்டில் வந்து போயிட்டு வர முடியுமா?
ஒரு பெண் வந்து இப்படி போயிட்டு வரும்போது என்ன விபத்து நடக்குது, எவ்வளோ நியூஸ் பார்த்துட்டு வந்து தெரியுமா? ஒரு தாய் தந்தை வந்து உங்களுக்கு கண்டிஷன் பண்ணுறாங்களான்னா நல்லதுக்கு தான். ஒரு கணவன் வந்து ஒரு மனைவி கண்டிஷன் பண்ணுறாங்கன்னா நல்லதுக்கு தான். ஸோ வந்து இது வந்து பெண் அடிமை கிடையாதுங்க. நல்லது எடுத்துக்கங்க. உங்களுக்கு வந்து நான் இப்போ கண்டிஷன் பண்ணும்போது வந்துட்டு உங்களுக்கு தப்பாக தான் தெரியும். இது வந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனை மாட்டும் போது அன்னைக்கே சொன்னாங்களே அப்படின்னு வந்து பட்ட பிறகு வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது முன்னெச்சரிக்கையாக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை சரி பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கணும். மேலை நாட்டு விஷயங்கள் நீங்கள் பார்க்குறீங்களா வைக்கிங்களா, என்றைக்கும் வந்து சினிமாவில் பார்க்குற மாரி தான். ஒரு இன்பமான நிகழ்ச்சியை மட்டும் ஒரு ஸ்டோரி மட்டும் மூணு மணி நேரம் சொல்லுவாங்க. அதன் பிறகு ஆயிரம் கஷ்டங்கள் இருக்குது. அவங்கவுங்களுக்கு அந்த கேரக்டர் நடிக்கிறவங்களும் ஆயிரம் கஷ்டம் இருக்கும். அதுமாரி வந்துட்டு இந்த வீடியோக்களில் வர விஷயங்களை வந்து லைவ் நினச்சிட்டு இருக்காதிங்க. இந்த வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்காங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வச்சுக்கிட்டு இப்படிலாம் இருக்காங்க. அதுமாரி தாங்க வாழ்க்கை. வாழ்க்கையை புரிஞ்சு நடந்துங்க. அதனால தான் நல்லபடியாக வாழணும். மேலை நாட்டு விஷயத்தை ஃபாலோ.